பொதுக்காலத்தினுடைய 15வது வாரத்திலே வருகின்ற திங்கட்கிழமை விடுதலை பயண நூலிலிருந்து இன்றைக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்டறிவோம்.
இஸ்ரேல் மக்கள் எண்ணிக்கையில் பெருகிடாதவாறு தந்திரமாய் செயல்படுவோம். விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 8 முதல் 14 மற்றும் 22. அந்நாட்களில் யோசேப்பை முன்பின் அறிந்திராத புதிய மன்னன் ஒருவன் எகிப்தில் தோன்றினான். அவன் தன் குடிமக்களை நோக்கி, இதோ இஸ்ரேல் மக்களினம் நம்மைவிட பெருந்தொகையதாகவும் ஆள் பலம் வாய்ந்ததாயும் உள்ளது. அவர்கள் எண்ணிக்கையில் பெருகிடாதவாறு தந்திரமாய்ச் செயல்படுவோம். வாருங்கள், ஏனெனில் போர் ஏற்படுமாயின் அவர்கள் நம் எதிரிகளுடன் சேர்ந்து கொள்வர், நம்மை எதிர்த்து போரிடுவர், இந்நாட்டிலிருந்தும் வெளியேறி விடுவர் என்று கூறினான். எனவே கடும் வேலையால் அவர்களை ஒடுக்குவதற்காக அடிமை வேலை வாங்கும் அதிகாரிகள் அவர்கள் மேல் நியமிக்கப்பட்டனர். பார்வோனுக்காக அவர்கள் பித்தோம், ராம்சேசு ஆகிய களஞ்சிய நகர்களை கட்டி எழுப்பினர். ஆயினும் எத்துணைக்கு எகிப்தியர் அவர்களை ஒடுக்கினார்களோ அத்துணைக்கு அவர்கள் எண்ணிக்கையில் உயர்ந்தனர், பெருகி பரவினர். இதனால் எகிப்தியர் இஸ்ரேல் மக்களை கண்டு அச்சமுற்றனர். எகிப்தியர் இஸ்ரேல் மக்களை கொடுமைப்படுத்தி வேலை வாங்கினர். கடினமான சாந்து செங்கல் வேலையாலும் அனைத்து வயல்வெளி வேலையாலும் மேலும் கொடுமைப்படுத்தி வாங்கிய ஒவ்வொரு வேலையாலும் அவர்கள் வாழ்க்கையை கசந்து போகும்படி செய்தனர். பின்னர் பார்வோன் தன் குடிமக்கள் அனைவருக்கும் ஆணை விடுத்து, பிறக்கும் எபிரேய ஆண் மகவு அனைத்தையும் நைல் நதியில் எறிந்து விடுங்கள், பெண் மகவையோ வாழ விடுங்கள் என்று அறிவித்தான். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் 124. ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை.
ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை.
ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை.
ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை.
ஆண்டவர் நம் சார்பாக இருந்திராவிடில் இஸ்ரேல் மக்கள் சொல்வார்களாக, ஆண்டவர் நம் சார்பாக இருந்திராவிடில் நமக்கு எதிராக மனிதர் எழுந்தபோது, அவர்களது சினம் நம்மேல் மூண்டபோது அவர்கள் நம்மை உயிரோடு விழுங்கி இருப்பார்கள்.
ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை.
அல்லேலூயா, அல்லேலூயா. நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி 10வது பிரிவு 34வது வாக்கிலிருந்து 11வது பிரிவினுடைய முதலாவது வாக்கு வரை. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடர்களை நோக்கி கூறியது: நான் உலகிற்கு அமைதி கொணர வந்தேன் என எண்ண வேண்டாம். அமைதியை அல்ல, வாளையே கொணர வந்தேன். தந்தைக்கு எதிராக மகனையும், தாய்க்கு எதிராக மகளையும், மாமியாருக்கு எதிராக மருமகளையும் நான் பிரிக்க வந்தேன். ஒருவருடைய பகைவர் அவரது வீட்டில் உள்ளவரே ஆவர். என்னை விட தம் தந்தையிடமோ தாயிடமோ மிகுந்த அன்பு கொண்டுள்ளோர் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றோர். என்னை விட தம் மகனிடமோ மகளிடமோ மிகுதியாய் அன்பு கொண்டுள்ளோரும் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றோர். தம் சிலுவையை சுமக்காமல் என்னை பின்பற்றி வருவோர் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றோர். தம் உயிரை காக்க விரும்புவோர் அதை இழந்து விடுவர். என் பொருட்டு தம் உயிரை இழப்பவரோ அதை காத்து கொள்ளுவர். உங்களை ஏற்றுக்கொள்பவர் என்னை ஏற்றுக்கொள்கிறார். என்னை ஏற்றுக்கொள்பவரோ என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்கின்றார். இறைவாக்கினர் ஒருவரை அவர் இறைவாக்கினர் என்பதால் ஏற்றுக்கொள்பவர் இறைவாக்கினருக்குரிய கைமாறு பெறுவார். நேர்மையாளர் ஒருவரை அவர் நேர்மையாளர் என்பதால் ஏற்றுக்கொள்பவர் நேர்மையாளருக்குரிய கைமாறு பெறுவார். இச்சிறியோருள் ஒருவருக்கு அவர் என் சீடர் என்பதால் ஒரு கிண்ணம் குளிர்ந்த நீராவது கொடுப்பவரும் தம் கைமாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். இயேசு தம் 12 சீடருக்கும் அறிவுரை கொடுத்து முடித்ததும் பக்கத்து ஊர்களில் கற்பிக்கவும் நற்செய்தியை அறிவிக்கவும் அவ்விடம் விட்டு அகன்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
வாழ்விலே நாம் ஒவ்வொருவருமே வாழ்வை காத்து கொள்ளவே பல வகைகளிலே நாம் எண்ணுகின்றோம். அந்த வாழ்வை காத்துக்கொள்வதில் நாம் காட்டுகின்ற வெறித்தனமான போராட்டம் என்பது பல வகைகளிலே அன்றாட வாழ்வாக மாறி போய்விடுகிறது என்பதுதான் உண்மை. ஆனால் ஆண்டவரோ மிக தெளிவாக கூறுகின்ற வாக்கு, வாழ்வை காத்துக்கொள்ள விரும்புவோர் அதை இழந்து விடுவர், என் பொருட்டு தம் உயிரை இழப்பவரோ அதை காத்து கொள்ளுவர் என்று கூறுகின்ற வார்த்தையை நாம் படிக்க பார்க்கின்றோம். இந்த உலக வாழ்வு என்பது அற்பமானது, சில காலம்தானே.
இந்த உலக வாழ்வை நாம் காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அன்றாடம் போராடுவதை விடுத்துவிட்டு, நிலையான வாழ்வை நான் சுதந்திரித்துக் கொள்ள இந்த உலக வாழ்வை கூட நான் இழக்க ஆயத்தமாயிருக்கின்றேன் என்று என்ன விளைகின்ற பொழுது நாம் நிலையான வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ளுகின்றோம். அந்த நிலையான வாழ்வு நமக்கு அருளப்படுகின்ற ஒரு அற்புதமான ஒரு பரிசாகவே அமைந்திருக்கின்றது. எனவே நிலையற்ற இந்த வாழ்விலே நிலைத்து நிற்க வேண்டும் என்று நாம் கருதாமல், நிலையான வாழ்வை நான் சுதந்திரித்துக் கொள்ள என்னையே நான் கையளிக்க ஆயத்தமாய் இருக்கின்றேன் என்று நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்வை குறித்து பெரிதுபடுத்தாமல், இந்த வாழ்வு எனக்கு ஆண்டவரால் தரப்பட்டதுதான், இந்த வாழ்விலே என்னால் என்ன விளைய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றாரோ அதை செய்து நான் வாழ்ந்து என்னை அவருக்கு கையளிப்பேன் என்று சொல்லி நாம் வாழ விழைவோமையானால் அதுவே நம்மை நிலையான பேரின்ப வாழ்வுக்கு அழைத்துச் செல்லும் என்கின்ற இந்த ஒரு நல்ல சிந்தனையோடு இந்த நாளை நாம் இனிய நாளாய் ஆக்குவோம். எம்மோடு இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆமென்.